My dears, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, egg bread sandwich எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டான ஒரு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். 2 எக் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வரமிளகாய் வந்துட்டு நம்ம காஞ்ச மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதை ஒரு ஹாஃப் ஸ்பூன் அதிலே சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெட்டை வந்துட்டு அதில் நம்ம அந்த முட்டையில் டிப் பண்ணி நம்ம ஒரு பேனில் ஆயில் விட்டு இதை வந்து அப்படியே பரட்டி பரட்டி எடுக்க வேண்டியது தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த வரமிளகாய் பவுட்ரை மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு அதே மாதிரி பரட்டி எடுத்திங்கன்னா சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.